ஒரு விஷயம் கவனிச்சியா? முத்து பேசுனதுல மீனா வீட்ல இல்லனாலும் அவர் எங்கேயாச்சும் மீனாவை விட்டு கொடுத்தாரா பாத்தியா? உங்க அம்மா கிட்ட மீனாக்காக சண்டை போடுறாரு. அவருக்கு மீனா மேல கோவம் இருக்குதான். ஆனா ஆண்டி மீனாவை வேலைக்காரின்னு சொன்ன உடனே அவருக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு. ஆண்டிய திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நல்ல ஹஸ்பண்டா எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறாரு. மொத்தத்துல சரியான ஆம்பளையா நடந்துக்கிறாரு. ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் முத்து மீனாக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. நான் மீனாவை விட அதிகமா சம்பாதிக்கிறேன், அதிகமா படிச்சிருக்கேன். நீயும் முத்துவோட கம்பேர் பண்ணும்போது அப்படிதான். ஆனா வைஃப்க்கு சப்போர்ட்டிவா இருக்கிற விஷயத்துல முத்துக்கு தான் அதிக மார்க்.
நீ சொல்றதுல உண்மை இருக்கு. நான் அதை ரியலைஸ் பண்றேன். சாரி ரோகிணி, என்னால தான் நீ இவ்வளவு கஷ்டப்படுற. கண்டிப்பா உனக்காக நான் என்ன மாத்திக்கிறேன்.
மனோஜ், கதவை தர. என்னடா சத்தம்?
என்ன சத்தம்?
வெளியில சத்தம் கேட்டுச்சு.
எனக்கு எதுவும் சத்தம் கேட்கலையேம்மா.
அவ எங்க?
குளிச்சுக்கிட்டு இருக்காம்மா.
குளிச்சிட்டு இருக்காளா? நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
போன்ல பேசிக்கிட்டு இருந்தம்மா.
வேற ஒரு சத்தம் கேட்டுச்சு.
அவ குளிச்சுக்கிட்டு இருக்காளாமா, தண்ணி சத்தமா இருக்கும்.
இந்த மனோஜ் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ற ஹஸ்பண்ட். எந்த நேரத்திலயுமே எந்த சூழ்நிலையிலயுமே என்னை விட்டு கொடுக்காத மனோஜ நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
இனிமே நீ எக்ஸ்பெக்ட் பண்ற ஹஸ்பண்டை நான் நடந்துப்பேன். இனி நம்ம எப்பவுமே ஒன்னா இருப்போம். உன்னை பிரிஞ்சனால இருக்க முடியாது.
உனக்கு ரெண்டு மூணு வயசா இருக்கும் போதோ என்னவோ இந்த வீட்டுக்கு வந்தீங்க. குழந்தையில இருந்து உன்னை பாக்குறோம். இப்ப கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போக போற. சந்தோஷமா இருக்குமா?
சீதாவோட அப்பா ரொம்ப நல்ல மனுஷன். கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களெல்லாம் வளர்த்தாரு. ரெண்டு பொண்ணுங்க கல்யாணத்தை பாக்குறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலப்பா. மீனாவுக்கு ஒரு நல்ல புருஷன் அமைஞ்சாரு. முத்து இந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரு இவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்காரு, ரொம்ப பொறுப்பான மாப்பிள்ளையாவும் இருக்காரு.
இந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, முத்து எல்லாருக்குமே நல்லது நினைக்கிறவரு. ஒரு கந்து வட்டிக்காரன் அதிக வட்டி வாங்கி எங்க எல்லாரையும் தொலை பண்ணிட்டு இருந்தான். அவனை இந்த ஏரியாவை விட்டு அடிச்சு விரட்டிட்டாரு.
சொல்ல போனா இந்த ஏரியாவுக்கே முத்து எங்களுக்கு செல்ல புள்ள மாதிரி.
நீங்களும் முத்து மாதிரியே இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகனா இருக்கணும். நீங்க எது செய்யறதா இருந்தாலும் முத்துக்கிட்ட கேட்டு செய்யுங்க.
சீதா, இது நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை. நீயே தான் இதை காப்பாத்திக்கணும். போற இடத்துல முன்ன பின்ன இருந்தாலும் நீ பாத்து இருந்துக்க. பிறந்த வீட்டு பெருமைய நீ எப்பவுமே அங்க பேசக்கூடாது. அதே மாதிரி அந்த வீட்டு குறையையும் நீ இங்க வந்து சொல்லக்கூடாது. அதுதான் நீ வாழ போற வீடு. எப்பவுமே நீ அங்கேயே தான் இருக்க பாக்கணும்.
மாமா.
சொல்லு சீதா.
நான் இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போறேன் மாமா. உங்களையும் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு நினைச்சேன் மாமா.
ஒரு சவாரி இருக்கு, நான் வரலன்னா என்ன? என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்டா.
மாமா, உங்களுக்கு என் மேல எதுவும் கோவம் இல்லையே?
புருஷனை எதிர்த்து பேசக்கூடாது, அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த காலத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது. புருஷன்கிட்ட அன்பா இருக்கிறது, அக்கறையா இருக்கிறது, இது எல்லாம் ஓகே தான். ஆனா புருஷன் என்ன பண்ணாலும் பொறுத்துக்கிட்டுலாம் போக கூடாது. உங்க அக்காவை பாத்திருக்கல, நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா மொத ஆளா அவ தான் வந்து என்ன திட்டி புத்தி சொல்லுவா. நீயும் அப்படிதான் இருக்கணும். என் அம்மா கூட உங்க அக்காவை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. உனக்கு தான் தெரியும்ல, மரியாதைக்காக அவ அமைதியா இருப்பா. ஆனா அவளோட சுயமரியாதை பாதிக்கிற மாதிரி எங்க அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா இவ்வளவு நல்லா பதிலுக்கு பேசி விட்டுருவா. நீ அப்படிதான் இருக்கணும் சீதா, சரியா?
சரிங்க மாமா.
கல்லானாலும் கணவன் சொன்னா அந்த கல்லை தூக்கி ரோட்ல போடு. புல்லானாலும் புருஷன் சொன்னா அந்த புல்லை தூக்கி மாட்டுக்கு போடு. எங்க எப்படி நடந்துக்கணுமோ அப்படிதான் நடந்துக்கணும், புரியுதா?
நான் உங்க யாருக்கும் தெரியாம பண்ண விஷயம் தப்புதான், மன்னிச்சிருங்க மாமா. அக்கா மேல தப்பு இல்ல, எனக்காக தான் அவ வந்தா. நீங்க அவ மேல கோவப்படாதீங்க மாமா. என்னால உங்க ரெண்டு பேர் சந்தோஷமும் போயிடக்கூடாது.
வா சாப்பிடலாம், வீட்டு சாப்பாடு தான். வா. மீனா சிஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்தாங்கடா. நீ சாப்பிடாம இருப்பேன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க. உட்கார் சாப்பிடு போ, உட்காரு.